ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் அலகு மூன்று குடித்தலைமையிலிருந்து பேரரசு வரை இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், நான்கு மகாஜனபதங்களில் மிகவும் வலிமையான அரசு எது? நான்கு மகாஜனபதங்களில் மிகவும் வலிமையான அரசு மகதம். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி மகதம். கேள்வி ரெண்டு, கீழ்காண்பவர்கள் கௌதம புத்தரின் சமகாலத்தை சேர்ந்தவர் யார்? கீழ்கண்டவர்களில் கௌதம புத்தரின் சமகாலத்தை சேர்ந்தவர் அஜாத சத்ரு. ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அஜாத சத்ரு. கேள்வி மூன்று, கீழ்காண்பவற்றில் எது மௌரியர் காலத்திற்கான சான்றுகளாகும்? எது எது சான்றுகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அர்த்த சாஸ்திரம், இண்டிகா, முத்ராட்சசம் எல்லாமே மௌரியர் காலத்தை சேர்ந்த சான்றுகள் தான். அதனால் மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி அனைத்தும். கேள்வி நான்கு, சந்திரகுப்த மௌரியர் அரியணை துறந்து டேஷ் என்ற சமணத்துறவியோடு சரவணபெலகுலவுக்கு சென்றார். சந்திரகுப்த மௌரியர் அரியணை துறந்து பத்ரபாகு என்ற சமணத்துறவியோடு சரவணபெலகுலவுக்கு போகிறாரு. நாலுக்கான பதில் பத்ரபாகு. ஐந்து, செல்யூகஸ் நிக்கேட்டருடைய தூதர் யார்? செல்யூகஸ் நிக்கேட்டருடைய தூதர் மெகஸ்தனிஸ். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் டி மெகஸ்தனிஸ். கேள்வி ஆறு, மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யார்? மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் பிரகத்ரதா. ஆறுக்கான பதில் option C Brihadratha. Second Roman, கூற்றை காரணத்துடன் பொருத்துக. சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, கூற்று அசோகர் இந்தியாவின் மாபெரும் பேரரசர் என கருதப்படுகிறார். கூற்று கரெக்டு தான். காரணம், தர்மத்தின் கொள்கையின்படி அவர் ஆட்சி புரிந்தார். இதுக்கான காரணமும் கரெக்டு தான். அப்போது என்ன பதில் வரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கூற்று காரணம் ஆகிய இரண்டும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். ஒன்றுக்கான பதில் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. ரெண்டு, கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று பார்த்துடலாம். ஒட்டுமொத்த இந்தியாவை ஒரே ஆட்சியின் கீழ் இணைந்த முதல் அரசர் சந்திரகுப்த மௌரியர். இது வந்து தவறு. ரெண்டாவது, மௌரியருடைய நிர்வாகம் பற்றிய செய்திகளை அர்த்தசாஸ்திரம் வழங்குகிறது. இது வந்து கரெக்டு. அப்போது ரெண்டுக்கான பதில் ரெண்டு மட்டும் கரெக்டு, பி தான் ஆன்சர். மூன்று, கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை கவனமாக கவனி. அக்கூற்றுகள் சரியானது எது அப்படின்னு கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று, மகதத்தின் முதல் அரசர் சந்திரகுப்த மௌரியர். இது வந்து தவறு.
ரெண்டாவது, ராஜகிருத மகதத்துடைய தலைநகரமாக இருந்தது. இது வந்து கரெக்டு. அப்போது மூணுக்கான பதில் ஆப்ஷன் ரெண்டு மட்டும்தான் கரெக்டு. நான்கு, கீழ்கண்டவற்றுள் கால கோட்பாட்டின்படி வரிசைப்படுத்துக. ஆல்பபெட்டிக்கலாக யாரெல்லாம் ஆட்சிக்கு வராங்க அப்படின்றத ஆர்டர் வைஸாக சொல்ல சொல்லியிருக்காங்க. சி தான் கரெக்டு. ஹாரியங்க வம்சம் முதல்ல வருது, அதுக்கப்புறம் சிசுநாத வம்சம், அதுக்கப்புறம் நந்த வம்சம், அதுக்கப்புறம் தான் வர்றது மௌரிய வம்சம். நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி ஐந்து, கீழ்கண்டவைகள் எது மகத பேரரசின் எழுச்சிக்கு காரணமானது? ஒன்று, முக்கியத்துவம் வாய்ந்த அமைவிடம், இது கரெக்டு தான். ரெண்டாவது, அடர்ந்த காடுகள் மரங்களையும் யானைகளையும் வழங்கின, இதுவும் கரெக்டு தான். மூன்றாவது, கடலின் மீதான ஆதிக்கம், இதுவும் கரெக்டு தான். அப்போது வளமான இரும்பு தாது இருந்தது, இதுவும் கரெக்டு தான். நாலுமே கரெக்டு. அப்போது எது அப்படின்னு பார்க்கும் பொழுது இவை அனைத்தும் தான் சரியான பதில். அடுத்து தேர்ட் ரோமன் கோடிட்ட இடத்தை நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று, டேஷ் மகதத்தின் தொடக்க கால தலைநகரமாக இருந்தது. எது இருந்தது? ராஜகிருதம் தான் இருந்தது. ஒன்றுக்கான பதில் ராஜகிருதம். ரெண்டு, முத்ராட்சசத்தை எழுதினது யார் அப்படின்னா விசாகதத்தர். மூன்று, டேஷ் பிந்துசாருடைய மகனாவார். யார் பிந்துசாருடைய மகன்? அசோகர். நான்கு, மௌரிய பேரரசை தோற்றுவித்தது யாரு? சந்திரகுப்த மௌரியர். ஐந்து, நாடு முழுவதிலும் தர்மத்தை பரப்புவதற்காக டேஷ் பணி அமர்த்தப்பட்டாங்க. யார் அமர்த்தப்பட்டது? தர்ம மகா மாத்திரர்கள் அமர்த்தப்பட்டாங்க. அடுத்து ஃபோர்த் ரோமன் சரியாக தவறாக பார்த்துடலாம். ஒன்று, தேவனாப்பிரியர் என்ற பட்டம் சந்திரகுப்த மௌரியருக்கு வழங்கப்பட்டது. இது வந்து தவறு. யாருக்கு வழங்கப்பட்டது? அசோகருக்கு தான் வழங்கப்பட்டது. அசோகர் கலிங்க போரில் தோல்வியடைந்ததுக்கு அப்புறம் தான் போரை கைவிட்டார். இதுவும் தவறு. ஏன்னா அதில் வெற்றி அடைந்தார். அதில் பல்லாயிரக்கணக்கான இறந்துட்டதுனால தான் அவர் வந்து வேண்டாம் அப்படின்னு அகிம்சைக்கே வராரு. மூன்றாவது, அசோகருடைய தம்மா பௌத்த கொள்கையுடைய அடிப்படையாக கொண்டது. இதுவும் கரெக்டு தான். நான்காவது, நமது காகித பணத்தில் இடம்பெற்றுள்ள சிங்கங்கள் ராம்பூர்வா கால் காலை தூணின் சிகரப்பகுதியிலிருந்து பெறப்பட்டது. இது வந்து தவறு. எதுலேருந்து நம்ம எடுத்திருக்கோம்? சாரணத்துலேருந்து தான் எடுத்திருக்கோம். ஐந்து, புத்தருடைய உடல் உறுப்புகளின் எச்சங்கள் ஸ்தூபியின் மையத்தில் வைக்கப்பட்டிருக்கு. இது கரெக்டு தான். அடுத்து பொறுத்துக பார்த்துடலாம். கணா அப்படிங்கிறது மக்கள், மெகஸ்தனிஸ் அப்படிங்கிறது இண்டிகா, சாணக்கியா அப்படிங்கிறது அர்த்தசாஸ்திரம், தர்ம யாத்ரா அப்படின்றது சமண சுற்றுப்பயணம். அப்போது எது கரெக்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபிஃப்த் ரோமனில் ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு.
சிக்ஸ்த் ரோமன் ஒன்று அல்லது இரண்டு வாக்கியங்கள் விடையளி கேட்டிருக்காங்க. ஒன்று, மௌரியர் காலத்திற்கான இரண்டு இலக்கிய சான்றுகளை குறிப்பிடவும். இதுக்கான பதில் அர்த்தசாஸ்திரம், முத்ராட்சசம். கேள்வி ரெண்டு, ஸ்தூபி என்றால் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஐந்தில் இருக்குது. ஸ்தூபின்ற தலைப்பு இருக்குல்ல, ஸ்தூபியானது செங்கல் அல்லது கற்களால் கட்டப்பட்டுள்ள அரைக்கோள வடிவமுடைய குவிமாடம் போன்ற அமைப்பு. புத்தருடைய உடல் உறுப்புகளின் எச்சங்கள் ஸ்தூபியின் மையத்தில் வைக்கப்பட்டிருக்கும். இது வரைக்கும் கேள்வி ரெண்டுக்கான பதில். கேள்வி மூன்று, மகத அரச வம்சங்களின் பெயர்களை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பதில் இருக்குது. பண்டைய மகதத்தின் அரச வம்சங்கள் தலைப்பு இருக்கு இல்லையா, இதில் நான்கு அரச வம்சங்கள் மகதத்தை ஆண்டன. ஒன்று ஹரியங்க வம்சம், ரெண்டாவது சிசுநாத வம்சம், மூன்றாவது நந்த வம்சம், நான்காவது மௌரிய வம்சம். இந்த நாலு பாயிண்ட்டும் கேள்வி மூணுக்கான பதில். கேள்வி நான்கு, மௌரியர் காலத்தில் அரசு வருவாய் எவற்றிலிருந்து பெறப்பட்டது? கேள்வி நான்குக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணில் இருக்குது. வருவாய் முறை இருக்கு இல்லையா, இந்த இதிலிருந்து நிலங்களே அரசுக்கு அதிக வருவாய் ஈட்டி தந்தது. லும்பினியில் உள்ள அசோகருடைய கல்வெட்டு பாலி மற்றும் பாகா என்ற இரண்டு வரிகளை குறிப்பிடுகிறது. ரெண்டாவது பாயிண்ட்டு, மொத்த விளைச்சல்ல ஆறுல ஒரு பங்கு பாகா நிலவரியாக வசூல் செய்யப்பட்டது. அடுத்த பாயிண்ட்டு, காடுகள், சுரங்கங்கள், உப்பு மற்றும் நீர்ப்பாசனம் ஆகியவற்றிலிருந்து பெறப்பட்ட வரிகள் அரசுக்கு கூடுதல் வருவாயாக அமைந்தது. இதுவரைக்கும் வருவாய்த்துறை. கேள்வி நாலுக்கான பதில். கேள்வி ஐந்து, நகரங்களின் நிர்வாகத்தில் நகரிகாவுக்கு உதவியவர் யார்? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி நான்குல இருக்கு. நகர நிர்வாகம் நகரிகா என்ற அதிகாரியின் கீழ் இருந்தது. அவருக்கு ஸ்தானிகா, கோபா என்ற அதிகாரிகள் உதவி செய்தார்கள். இதுவரைக்கும் கேள்வி ஐந்துக்கான பதில். கேள்வி ஆறு, அசோகருடைய இரண்டு மற்றும் பதிமூன்றாம் பாறை பேராணையிலிருந்து நீங்கள் அறிவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணுல இருக்கு. அசோகருடைய கல்வெட்டுகள் எழுத்து முறை இந்த பாக்ஸ் இருக்குல்ல, இந்த பாக்ஸு கீழே இருக்கிற பேராகிராஃபு. அசோகருடைய இரண்டு மற்றும் பதிமூன்றாம் பாறை கல்வெட்டுகள் மூவேந்தர்களான பாண்டியர், சோழர், கேரளபுத்திரர் ஆகியோரையும் சத்தியபுத்திரர்களையும் குறிப்பிடுகிறது. இது வரைக்கும் கேள்வி ஆறுக்கான பதில். கேள்வி ஏழு, மௌரியர்களை பற்றி குறிப்பிடுகின்ற ஒரு தமிழ் நூல் கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பதில் இருக்குது. சான்றுகள் மாமூலனாருடைய அகநானூற்று பாடலில் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் ஏழுக்கான பதில். அடுத்து செவன்த் ரோமன் கேள்வி ஒன்று, பௌத்தத்தை பரப்புவதற்கு அசோகர் என்ன செய்தார்? ஏதேனும் மூன்றுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணில் இருக்குது. இந்த மேலே அவர் இருக்குல்ல, இந்த இடத்துல அசோகர்னு போட்டுக்கோங்க. அசோகர் தன்னுடைய மகன் மஹிந்தாவையும் மகள் சங்கமித்ராவையும் பௌத்தத்தை பரப்புவதற்காக இலங்கைக்கு அனுப்பி வைத்தார். தர்மத்தின் கொள்கைகளை பரப்புவதற்காக மேற்கு ஏசியா, எகிப்து, கிழக்கு ஐரோப்பா ஆகிய பகுதிகளுக்கு சமய பரப்பாளர்களை அனுப்பி வைத்தார். அசோகர் தர்ம மகாமாத்திரர்கள் என்ற புதிய அதிகாரிகளை நியமித்தார். பேரரசு முழுவதிலுமே பௌத்த மதத்தை பரப்புவதே அவர்களுடைய பணியாகும். அதே மாதிரி அசோகர் தன்னுடைய தலைநகரான பாடலபத்திரத்தில் மூன்றாவது பௌத்த மாநாட்டை கூட்டினார். இது வரைக்கும் ஒன்றுக்கான பதில். அடுத்து மகதத்தின் எழுச்சிக்கான காரணங்கள் ஏதாவது மூன்றுன்னு எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்பதில் இருக்குது. மகதத்தின் எழுச்சிக்கான காரணங்கள் இருக்குல்ல, இதுலேருந்து பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதிக்கோங்க. மகதம் கங்கை சமவெளியில் கீழ்ப்பகுதியில் அமைந்திருந்தது. வளமிகுந்த இந்த சமவெளி வேளாண் விளைச்சலை அதிகரித்தது. இது அரசுக்கு நிலையான கணிசமான வருமானத்தை அளித்தது. ரெண்டாவது பாயிண்ட்டு, அடர்ந்த காடுகள் கட்டுமானங்களுக்கு தேவையான மரங்களையும் படைகளுக்கு தேவையான யானைகளையும் வழங்கியது. மூன்றாவது பாயிண்ட்டு, அதிக அளவிலான இயற்கை வளங்கள் குறிப்பாக இரும்பு ஆயுதங்கள் செய்யும் செய்யவும் மேம்படுத்தி கொள்ளவும் அவர்களுக்கு உதவியது. இது வரைக்கும் கேள்வி ரெண்டுக்கான பதில்.
உயர் சிந்தனை வினா. கேள்வி ஒன்று, கலிங்கப்போர் அசோகருடைய வாழ்வில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது எவ்வாறு? இதுக்கான பதில் நான் நோட்ஸாக கொடுத்துருக்கேன், அதை பார்த்துடலாம். உயர் சிந்தனை வினால ஒன்றுக்கான பதில், கிமு இரநூத்தி அறுபத்தி ஒன்றில் நடைபெற்ற கலிங்கப்போர் அசோகருடைய வாழ்வில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. ஏனெனில் அசோகர் அந்த போரில் வெற்றி பெற்றாலும் அவர் மகிழ்ச்சி அடையவில்லை. அந்த போரின் பாதிப்புகள் அவர் நேரடியாக கண்டார். தனி ஒரு அரசரின் வெற்றிக்காக சாமானிய மக்கள் அவதிப்படுவதா? பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் சேர்ந்து வைத்த பொருட்கள் அனைத்தையும் ஒரு போர் காணாமல் செய்துவிட்டது என வருந்தினார். அதன் பிறகுதான் பௌத்த மதத்தை தழுவினார். கொள்கைகளை பின்பற்றினார். பௌத்த மதத்தை பரப்பும் அனைத்து பணிகளையும் செய்தார். மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். அதனால்தான் தேஸ் நமது தேசிய கொடியின் அவரின் பெயர் கொண்ட அசோக சக்கரம் இடம்பெற்றுள்ளது. கலிங்கப்போர் என்ற போர் நடைபெறாமல் இருந்தால் அசோகருடைய வாழ்வில் திருப்புமுனை ஏற்பட்டிருக்காது. உயர்ச்சிந்தனை வினால கேள்வி ரெண்டு, நீ அசோகரை போன்ற ஒரு அரசராக இருந்தால் மேற்கொள்ளும் ஏதேனும் ஐந்து நல திட்டங்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதை நான் நோட்ஸாக கொடுத்துருக்கேன், அதை பார்த்துடலாம். உயர்ச்சிந்தனை வினா ரெண்டுக்கான பதிலை பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நான் கல்விக்கு முதலிடம் கொடுத்து கட்டாய கல்வியை அமல்படுத்துவேன். இரண்டாவது பாயிண்ட்டு, சுகாதார விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன். மூன்றாவது பாயிண்ட்டு, நாட்டின் சிறப்பான கட்டிடங்களின் கட்டமைப்பை ஏற்படுத்துவேன்.
நான்காவது பாயிண்ட்டு, அந்த கட்டமைப்பில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பு கட்டாயம் இருக்கும். ஐந்தாவது பாயிண்ட்டு, காட்டு வளமே நாட்டு வளம் அல்லவா, அதனால் காடுகளை உருவாக்குவேன். ஆறாவது பாயிண்ட்டு, கல்வியியல் ஆராய்ச்சிக்கு முன்னுரிமை தருவேன். அறிவியல் ஆராய்ச்சி, வரலாற்று ஆராய்ச்சி, விண்வெளி ஆராய்ச்சி, மருத்துவ ஆராய்ச்சி போன்றவற்றை ஊக்குவிப்பேன். செவன்த் பாயிண்ட்டு, சிறப்பான வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி நாம் இந்திய மனிதவளம் வெளிநாட்டின் தஞ்சை மறைவதை தடுப்பேன். இருக்காங்கல்ல, இது அசோகருடைய பேராணைகளை பற்றிய படம். இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது இதுவும் நான் நோட்ஸை கொடுத்துருக்கேன், அதை பார்த்துடலாம். பிக்சர் கொடுத்துட்டு அதுலேருந்து கேள்வி கேட்டிருந்தாங்கல்ல, அதுக்கான பதில், பேராணைகள் என்றால் என்ன? அதுக்கான பதில், அரசர் அல்லது உயர் பதவியில் இருப்பவர்களால் வெளியிடப்படுகின்ற ஆணை பேராணை எனப்படும். ரெண்டாவது கேள்வி, எவ்வகைகளில் அசோகர் உடைய பேராணைகள் பயன்படுகிறது அப்படின்னா நேர்மை, அமைதி, நீதி ஆகியவற்றின் மீது அசோகர் கொண்டிருந்த நம்பிக்கையும் மக்களின் நலன் மீது அவர் கொண்டிருந்த அக்கறையும் அறிந்து கொள்ள அசோகருடைய பேராணைகள் பயன்படுகிறது. மூணாவது, இந்த பேராணைகள் எங்கெல்லாம் பொறிக்கப்பட்டிருக்குது? இதுக்கான பதில் தூண்கள், பாறைகள், குகை சுவர்கள் இந்த இடத்துல பொறிக்கப்பட்டிருக்கு. நாலாவது கேள்வி, சாஞ்சி கல்வெட்டில் பயன்படுத்தப்பட்டுள்ள எழுத்து முறை என்ன எழுத்து முறை அப்படின்னா பிராமி எழுத்து முறை. அடுத்து பாறை பேராணைகள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா மொத்தம் வந்து முப்பத்தி மூணு இருக்குது.
டென்த் ரோமன் நான் யார் இந்த பகுதியை பார்த்துடலாம். கேள்வி ஒன்று, நான் ஹரியங்க அரச வம்சத்தை சேர்ந்தவன். திருமண உறவுகளின் மூலம் எனது பிரதேசங்களை விரிவுபடுத்தினேன். அஜாதசத்ரு எனது மகன். நான் யார்? இதுக்கான பதில் பிம்பிசாரர். கேள்வி ரெண்டு, சமூகத்தை மாற்றியமைத்ததில் நான் முக்கிய பங்கு வகித்தேன். கலப்பை கொழுமுனை செய்வதற்கு நான் பயன்படுகிறேன். நான் யார்? இதுக்கான பதில் இரும்பு. கேள்வி மூன்று, நான் தேவனாம்பிரியர் என அறியப்பட்டேன். நான் அமைதி வழியை தழுவிக்கொண்டேன். நான் யார்? இதுக்கான பதில் அசோகர். கேள்வி நான்கு, நான் இந்தியாவில் முதல் பேரரசை நிறுவினேன். நான் சல்லேகனா நோன்பிருந்தேன். நான் யார்? இதுக்கான பதில் சந்திரகுப்த மௌரியர். கேள்வி ஐந்து, அசோகரின் சிங்கத்தலை பகுதி தூணில் நான் காணப்படுகிறேன். நம்முடைய தேசிய கொடியின் மையத்தில் உள்ளேன். நான் யார்? இதுக்கான பதில் தர்ம சக்கரம். அடுத்து லெவன்த் ரோமனு, இங்கே வந்து இதுக்கான பதில் கொடுத்துருக்காங்க. நம்ம இதிலிருந்து எழுதணும். ஒன்று, மகதத்தை ஆண்ட முதல் அரச வம்சம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பக்கத்தில் முப்பது, இருபத்தி ஏழு, ஆறு, ஏழுன்னு எண்ணி நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ முப்பதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ரீ இருக்குது. இருபத்தி ஏழில் யா இருக்குது, ஆறில் இங்கு இருக்குது, ஐந்தில் கா இருக்குது. அப்போது இதெல்லாம் சேர்த்து நம்ம என்ன வரும் அப்படின்னா ஹரியாங்கா அப்படின்னு வரும். அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் எழுதணும். ரெண்டாவது, டேஷ் பேரரசு இந்தியாவின் முதல் மௌரிய பேரரசு. இதுக்கான பதில் மௌரிய பேரரசு இந்தியாவின் முதல் பெரிய பேரரசு. மூன்று, டேஷ் புதிய தலைநகரான பாடலிபுத்திரத்திற்கு அடித்தளமிட்டார். இதுக்கான பதில் உதயன். கேள்வி நான்கு, டேஷ் ஒரு முக்கியமான ஏற்றுமதி பொருள். இதுக்கான பதில் நறுமண பொருள். கேள்வி ஐந்து, பண்டைய மகத நாட்டில் இருந்த மடாலயம் பின்னர் புகழ்பெற்ற கல்வி நிலையமாக திகழ்ந்தது. இதுக்கான பதில் நாலந்தா. கேள்வி ஆறு, நிலவரி டேஷ். நிலவரிக்கு என்ன பேர் அப்படின்னா பாக்கா அப்படின்னு பேர். கேள்வி ஏழு, கலிங்க போரில் பயங்கரம் டேஷ் பொறிக்கப்பட்டுள்ளது. கலிங்க போரின் பயங்கரம் பாறை கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. கேள்வி எட்டு, கிரேக்கர்கள் பிந்துசாரரை டேஷ் என்று அழைத்தனர். கிரேக்கர்கள் பிந்துசாரரை அமிர்தகதா என அழைத்தனர். கேள்வி ஒன்பது, சாரநாத் தூணின் சிகரப்பகுதியில் அமைந்துள்ளது டேஷ். சாரநாத் தூணின் சிகரப்பகுதியில் அமைந்துள்ளது தர்ம சக்கரம். கேள்வி பத்து, அமைச்சரவை டேஷ் என அழைக்கப்பட்டது. அமைச்சரவை மந்திர பரிஷத் என அழைக்கப்பட்டது. பத்துக்கான பதில் மந்திர பரிஷத்.
ஃபிஃப்டீன்த் ரோமன் விடை கட்டகம் பார்த்துடலாம். கிமு ஆறாம் நூற்றாண்டில் கங்கை சமவெளி பகுதிகளில் இருந்த இருவகைப்பட்ட அரசுகள் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது முடியாட்சி அரசுகள், கன சங்கங்கள் பதில். ரெண்டாவது பாக்ஸில் இரண்டாம் பௌத்த சபையை வைசாலியில் கூட்டியது யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலசோகன் தான் கூட்டுறாரு. அடுத்த கட்டம் பார்த்துடலாம். கலிங்கத்தின் தற்போதைய பெயர் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒடிசா. அடுத்து கீழே இருக்கு இல்லையா, அதை பார்த்துடலாம். நகரத்தை நிர்வகித்தவர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது நகரிகா. கிமு ஆறாவது நூற்றாண்டில் நகரத்தை நிர்வகித்தது நகரிகா. அடுத்த காலமு மூன்றாம் பௌத்த சமய அசோகரால் எங்கு கூட்டப்பட்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுக்கான பதில் பாடலிபுத்திரம். அடுத்த கேள்வி, ஏதேனும் இரண்டு மகாஜன பதங்களின் பெயர்களை கூறுகன்னு கேட்கும் பொழுது குரு பாஞ்சாலம் ரெண்டு மட்டும்தான் கேட்காங்களே, அதனால் குரு பாஞ்சாலம் எழுதுனா போதும். அடுத்து சுதர்சன ஏரி வெட்டப்பட்டதை குறிப்பிடும் கல்வெட்டு எது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜுனாகாத் கிர்னார் கல்வெட்டு. அடுத்த காலமு நந்த வம்சத்தின் கடைசி அரசர் யார்? நந்த வம்சத்தின் கடைசி அரசர் தனநந்தர். கடைசி பாக்ஸ் பார்த்துடலாம். மௌரியர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட வெள்ளி நாணயங்களின் பெயர் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பணம்.
இதோட இந்த பாடத்தில் இருக்கிற புக் எக்ஸசைஸு, விரிவான விடை, குறுகிய விடை எல்லாமே பார்த்துருக்கோம்.